வணக்கம் நண்பர்களே. 10ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு திரு சர்வேஸ்வரன் அவர்களுக்கும் திரு சுமந்திரன் அவர்களுக்கும் தொலைக்காட்சி ஒன்றில் நடந்த விவாதத்தில் இருந்து ஒரு சிறிய பகுதி.
கட்சியினுடைய மத்திய செயற்குழு ஒரு தீர்மானம் எடுத்த பிறகுதான் இவர் செயற்பட்டிருக்க வேண்டுமே தவிர அதற்கு முன்னதாக செயற்பட்டிருக்க முடியாது.
இல்ல இல்ல இல்ல, அது நீங்க எங்கட கட்சி அது எங்கட கட்சி கட்டுப்பாட்டை நாங்க பார்த்து, எங்கட கட்சி கட்டுப்பாட்டை பற்றி நாங்க பார்த்து கொள்வோம்.
அவர் செயற்பாட்டிருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியும். அப்ப இவர் இல்ல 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 அது எங்களுக்கும் தெரியும்.
உங்களோட கட்சி கட்டுப்பாடு எப்படி நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியும்.
சரியா? இல்ல இல்ல உங்களோட கட்சி கட்டுப்பாடு இல்ல இல்ல நீங்க வந்து நீங்க ஒன் மேன் ஆர்மி மாதிரி அங்க நீங்க போய் தனியா பேசுறீங்க.
நாங்கள் மண்டையன் குழு போல நாங்க செயல்பட்டது கிடையாது. சரி,
கட்சி முடிவெடுப்பதற்கு முன்னால் நீங்க போய் தனியா பேசுறீங்க.
யார்
அப்ப கட்சி உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாமா இல்லையா?
சரி, ஏன் உங்களோட கட்சிக்கு மண்டையன் குழு என்று பெயர் முதல்ல?
நீங்க இன்றைக்கு இல்ல
இந்த விவாதத்தில் திரு சுமந்திரன் அவர்கள் சஜித் அவர்களுக்கு ஆதரவாகவும் திரு சர்வேஸ்வரன் அவர்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவாகவும் இந்த நிகழ்ச்சியில் பேசியிருந்தார்கள். பொது வேட்பாளருக்கு சர்வேஸ்வரன் அவர்கள் ஏன் ஆதரவு
பொது வேட்பாளருக்கு நாங்கள் வழங்கக்கூடிய வாக்குகள், தமிழ் மக்கள் வழங்கக்கூடிய வாக்கெல்லாம் தமிழ் மக்கள் தங்களை பலப்படுத்திக் கொண்டு இந்த முடிவினை பெற்றுக் கொள்வதற்கான வாக்குகள்.
திரு சர்வேஸ்வரன் அவர்கள் பொது வேட்பாளர் ஏன் என்பதை தெளிவுபடுத்தி இருந்தார். அதே போன்று திரு சுமந்திரன் அவர்கள் ஏன் சஜித் அவர்களை ஆதரிக்கிறோம் என்பதையும் தெளிவுபடுத்தியிருந்தார். தெளிவுபடுத்தியதோடு தமிழரசு கட்சி மூலமாக வெளியிடப்பட்ட ஒரு தகவலையும் குறிப்பிடத்தக்கது. புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்படும், அதில் மாகாணங்களுக்கு அதி உச்ச அதிகார பகிர்வு வழங்கப்படும், அதுவரை 13ஆம் திருத்தம் முழுமையாக அமுல்படுத்தப்படும், காணி போலீஸ் அதிகாரம் சேர்த்து அமுல்படுத்தப்படும் என்ற ஒரு விடயத்தையும் சுமந்திரன் அதில் குறிப்பிட்டிருந்தார். மாகாணங்களுக்கு பகிரப்பட்ட அதிகாரங்கள் மத்தியினால் மீளப்படமாட்டாது என்ற ஒரு தகவலையும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதையும் குறிப்பிட்டார். சஜித் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த விடயங்கள் நடைபெறும் என்ற ஒரு விடயத்தை திரு சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அதனால் தான் சஜித் அவர்களுக்கு தாங்கள் ஆதரவு வழங்குவதாக குறிப்பிட்டிருந்தார். இந்த தேர்தல் களத்தில் இன்று இருக்கக்கூடிய நிலைமையில் பலரால் பல சமூக வலைத்தளங்களில் பலர் முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. இந்த பொது வேட்பாளர் கட்டமைப்பு என்பது சுமந்திரன் அவர்களை அரசியலிலிருந்து வெளியேற்றுவதற்காக எடுக்கப்படக்கூடிய ஒரு நகர்வாகவே பார்க்கக்கூடியதாக இருக்கிறதாக பலர் அதை பகிர்வு செய்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே சுமந்திரன் அவர்களை அரசியலில் இருந்து ஒதுக்கிவிட முடியும் என்பது அது சாத்தியமற்ற ஒரு விடயம். அப்படியான ஒரு விடயம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை. நிச்சயமாக மக்களின் வாக்குகள் இல்லாத திரு சுமந்திரன் அவர்களுக்கு இல்லாது போனாலும் நிச்சயமாக அவர் நாட்டின் பிரதமராகவோ அல்லது கிழக்கில் என்று செந்தில் தொண்டமானுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களோடு ஆளுநராக இருக்கக்கூடிய அதிகாரங்களோடு அதை விட பல மடங்கு தன்னுடைய பங்கை காட்டக்கூடிய ஒரு ஆளுநராகவோ வடக்கில் வலம் வருவார் சுமந்திரன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாகவே இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் சர்வேஸ்வரன் அவர்களிடம் வைக்கப்பட்ட கேள்வியில் ஒன்று, இந்தியா உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதா என்று அஜித் டோவால் அவர்கள் இலங்கை வந்தபோது உங்களோடு பேசினாரா, உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்களா என்ற போது அதில் சர்வேஸ்வரன் அவர்கள் கூறினார், எங்களுடன் பேசவில்லை, எங்கள் கட்டமைப்பில் உள்ளவர்களுடன் பேசினார் என்றும், அந்த பொது வேட்பாளர் சார்ந்து அவர்கள் ஆதரவு தருகின்றார்களா என்ற ஒரு கேள்விக்கும் சர்வேஸ்வரன் அவர்கள் சொன்னார், தாங்கள் முன்னெடுப்பதில் ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை என்ற போன்ற கருத்தை தெரிவித்திருந்தார். இங்கு அவர்கள் இன்னொரு விடயத்தையும் அதில் குறிப்பிட்டிருந்தார். தொடர்ந்து அவர்களுடைய ஆலோசனைகளை பகிர்ந்து கொண்டு பயணிப்பதாக அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். இதில் ஒரு சிக்கலான ஒரு விடயத்தையும் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. பொது வேட்பாளர் கட்டமைப்புக்கு பின்னால் இந்தியா இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி பலரிடத்திலும் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே இந்தியா என்பது எங்களுடைய தேசத்தில் எங்களுடைய காலம் பின்னோக்கி பார்த்தால் பல இளைஞர்கள் பலியாவதற்கு காரணமாக இருந்தது இந்தியாவாக இருக்கிறது. எங்கள் மீது ஒரு இனப்படுகொலையை செய்ததும் இந்தியாவாக இருக்கிறது என்றது பல மக்களால் அதை அறிந்து கொள்ளக்கூடியதாக, அதை இந்தியா என்ற ஒரு சமூகத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு கூட எங்களுடைய மக்களிட பலரின் மனதில் இருக்கிறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்தியாவோடு பேசக்கூடாது என்பதல்ல, எங்கள் நலன் சார்ந்து பேச வேண்டுமே தவிர இந்தியாவின் நலன் சார்ந்து செயல்படுவார்களாக இருந்தால் அது ஒரு மிக எங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதுதான் பலருடைய கருத்தாக அது இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் இன்னொரு விடயத்தையும் பலரால் பார்க்கப்படுகிறது. எப்படி என்றால், இது இந்தியா பின்னணியில் இருக்கும் என்ற ஒரு விடயத்தை கூறக்கூடியவர்களும் இன்று இருக்கக்கூடிய அரசியல் நிலைமையை கூறக்கூடியவர்களும் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கக்கூடிய விடயம், இன்று தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய பிளவுகளை வைத்து சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கக்கூடிய விடயம், தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசோடு இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயம் இல்லாது இருந்தால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து, ஜனாதிபதி தேர்தலில் இருந்து, அதுக்கு பின் நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து அரசோடு தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய சிலர் இணைந்து அமைச்சு பதவிகளை எடுத்து பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லி கூறக்கூடியது அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி என்றால் இங்கே தேசியம் சார்ந்து இயங்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்கக்கூடிய வாக்கு வீதம் 1 லட்சத்துக்கும் உட்பட்டதாக, தேசியம் சார்ந்து இயங்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய வாக்கு வீதம் 1 லட்சத்துக்கு உட்பட்டதாகவே இருக்கக்கூடும். அது காலப்போக்கில் அதுவும் இல்லாமல் போகும். இந்த தேசியம் சார்ந்து இயங்கக்கூடியவர்களை இல்லாது ஒழிக்கிற வேண்டும் என்ற ஒரு நகர்வே இதனுடைய நகர்வாகவும் பார்க்கப்படுகிறது. தமிழரசு கட்சியின் உடைவும் பார்க்கப்படுகிறது. இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயத்தை இது கொண்டு வந்ததற்கான காரணமும் இந்த தேசியம் சார்ந்து இயங்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே இது கொண்டு வரப்பட்டதாகவும் கருதப்படுகிறது. நாட்டுக்குள் ஒரு குழப்ப நிலை எப்பவுமே இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை அந்நிய நாடுகள் விரும்புகிறது. அதனால் தான் இந்த வேலை திட்டமும் என்று பலர் சிந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் எதுவாக இருந்தாலும் தேசியம் சார்ந்து இயங்கக்கூடியது வந்து எங்களுடைய மக்கள் விரும்பக்கூடியதாகவே இருக்கிறது. அவ்வாறு செயல்படுபவர்கள் இன்று இந்த பொது வேட்பாளர் கட்டமைப்பில் செயல்படக்கூடியவர்களும் நன்கு சிந்திச்சு இது ஒரு அந்நிய நாட்டின் விருப்பத்திற்கு ஏற்ப நடக்காது, எங்களுடைய நாட்டின் நலன் கருதி எங்களுடைய மக்களின் நலன் கருதி நடப்பதே சிறந்ததாக இருக்கும் என்று சொல்லி பலருடைய கருத்தாக இருக்கிறது. இந்த விவாத நிகழ்ச்சியில் திரு சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், 2022க்கு பிற்பாடு இனவாதம் குறைந்துள்ளது என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதற்கு சர்வேஸ்வரன் அவர்கள் பேசிய விடயம்,
என்ன சொல்றது, இனவாதம் குறைந்திருக்கிறது என்று சொன்னார்.
வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே அவர்களுடைய சிங்கள பௌத்த மயமாக்கல் வேலை திட்டம் எதுவும் நிறுத்தப்படவில்லை. இந்த நாடு எக்கனாமிக்கலா கீழே போய் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்ற போது கூட அங்கே பௌத்த கோயில் கட்டப்படுவதும் அங்கே சகல சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பு செயற்பாடுகள் எதுவும் நிறுத்தப்படவும் இல்லை. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, நாங்கள் சஜித்துக்கு வாக்கு போட்டோம். சஜித் வந்து இந்த எதிர்கட்சி தலைவராக இருந்த போது அவர் சரி ஆளுங்கட்சியில இல்லை, எதிர்கட்சி தலைவராக இருந்த போது எதிர்கட்சி தலைவர் அந்த நாட்டிலே வாழக்கூடிய மக்கள், நீதிக்காக போராடக்கூடிய மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து பார்லிமெண்ட்ல அவர் பேச வேண்டும், அந்த நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதுதான் ஒரு எதிர்கட்சி தலைவருடைய பொறுப்பு. ஆனால் இந்த இவ்வளவு காலத்திலே ஒரு நாள் கூட, ஒரு தரம் கூட அவர் இந்த இனப்பிரச்சனை தீர்வு தொடர்பாக, வடக்கு கிழக்கில் நடக்கின்ற இவ்வளவு போராட்டங்கள் தொடர்பாக, நாடாளுமன்றத்தில் அதை பற்றி நடக்கக்கூடிய பேச்சுக்கள் தொடர்பாக இதை நான் ஆதரிக்கிறேன் என்றோ எதிர்க்கிறேன் என்றோ இதற்கு நாங்கள் முடிவு காண வேண்டும் என்று எந்த ஒரு கருத்தும் சொன்னது கிடையாது. தேர்தல் தொடங்குகின்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னால் மட்டும்தான் அவருடைய இதிலே வந்து இந்த 13ஐ நான் நடைமுறைப்படுத்துவேன் என்று சொல்லி ஒரு வாசகம் வருகிறது. ஆக இதுவரைக்கும் அவர் வந்து 13 பற்றி பேசினது கிடையாது. தமிழ் மக்கள் இங்கே இந்த இவ்வளவு காலமும் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று, குருந்தூர் மலை போராட்டமாக இருக்கட்டும், கன்னியா வெண்ணுருட்டு போராட்டமாக இருக்கட்டும், வெடுக்குநாரி மலை போராட்டமாக இருக்கட்டும், மேய்ச்சல்தரை போராட்டமாக இருக்கட்டும், இவ்வளவு ஏராளமான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டன. காணாமல் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவரின் பெற்றோர்கள் வந்து இன்றைக்கு 6, 7, 8 வருஷமாக தெருவில் நிற்கிறார்கள். இது எதை பற்றியுமே வாய் திறக்காதவர் சஜித் பிரேமதாச.
இவ்வாறு அவர் நாட்டில் இனவாதம் இல்லை, குறைந்திருக்கிறது என்றதற்கான ஒரு திரு சுமந்திரன் அவர்களுடைய பேச்சுக்கு பதிலாக இவர் குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் இனவாதம் நாட்டில் குறைந்திருக்கிறதா 2022க்கு பிற்பாடு? 2023ஆம் ஆண்டு தேர்தல் அவர்கள் கூறிய வார்த்தைகள் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக இன்று பகிரப்படக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கா பேசிய ஒரு காணொலி.
இந்த நாட்டுல இஸ்லாமிய தீவிரவாதம் இஸ்லாமிய பெண்களினுடைய கருவறையில் வளர்கிறது. அந்த கருவை அழிக்க வேண்டும். இது அவர் பேசிய வார்த்தைகளா?
මේ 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 වැඩෙන්නේ කවර ගර්භාෂයක් ඇතුලේ? මේ විනාශකාරී කලලය වර්ධනය වෙන්නේ මුස්ලිම් ගර්භාෂය ඇතුලේ.
ஒவ்வொரு முஸ்லிம் தாயின் வயிற்றிலும் பயங்கரவாதம் வளர்கிறது என்று பேசினார் அனுரகுமார திசாநாயக்க.
சரி, இது 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பேசியதாக கூறப்படுகிறது. ஆனாலும் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தியவர்கள் இன்று நாங்கள் இனவாதி இல்லை என்று கூறுவது எந்த அளவுக்கு இனவாதம் இல்லை, இனவாதிகள் இல்லை என்று கூறுவது எந்த அளவுக்கு அந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கிறது.
நீங்கள் ஒரு இடத்துல குறிப்பிட்டிருந்தீர்கள், சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய இந்த தேர்தல் விஞ்ஞாபன வரைவிலே குறிப்பாக இந்த மீளப் பெறப்பட முடியாத அதிகாரம் தொடர்பான பதம், அந்த வாக்கியம் உங்களால் வழங்கப்பட்டது.
நான் எழுதி கொடுத்தது.
நீங்கள் எழுதி கொடுத்தது, அதாவது இந்த ஆதரவு வழங்குவதற்கு முன்னரே நீங்கள் எழுதி கொடுத்து விட்டு
ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்துக்கு தமிழர்கள் சார்ந்த விடயங்களை எழுதி கொடுத்தது வந்து திரு சுமந்திரன் தான் என்று சொல்லி அவர் அங்கே குறிப்பிடுகின்றார். இங்கே பலருடைய கேள்வியாக இருக்கிறது, காணாமலாக்கப்பட்டவர்களின் தீர்வு என்ன, நாட்டில் நடந்த இனப்படுகொலையின் தீர்வு என்ன, இது சார்ந்த எந்த ஒரு விடயங்களும் அங்கு இல்லை. திரு சுமந்திரன் அவர்கள் அதை குறித்து ஏன் எழுதவில்லை என்ற ஒரு கேள்வியும் பலர் முன்வைக்கக்கூடியதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த விவாதத்தின் போது சர்வேஸ்வரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், இதே சஜித் அவர்கள் தான் 1000 விகாரைகள் கட்டுவேன் என்று குறிப்பிட்டவர் என்று சொல்லி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதற்கு திரு சுமந்திரன் அவர்கள், இது பத்திரிகையில் வந்த விடயம், பலரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் சுமந்திரன் அவர்கள் அதற்கு பதிலை குறிப்பிட்டிருந்தார்.
முதல்ல இந்த 1000 புத்த விகாரைகள் கட்டுகிற என்ற கருத்து வந்து சஜித் பிரேமதாசா எந்த தலைமையிலையும் சொன்னது கிடையாது. அதுக்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. நாங்களும் தெரியும் பத்திரிகை செய்தியில
சர்வேஸ்வரன் குறுக்கிட முடியாது.
அது அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருந்ததாக பொய்யான ஒரு தேர்தல் விஞ்ஞாபனம் ஒன்று அச்சிடப்பட்டு அந்த வேளையிலே தேர்தலை பகிஷ்கரிக்க சொல்லி சொன்ன அரசியல் கட்சியினால விநியோகிக்கப்பட்டது என்று இப்ப நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அது ஒரு பக்கத்துல இருக்கு. இந்த பத்திரிகையில வாரதெல்லாம்.
திரு சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். எங்களுடைய பகுதியில் தேர்தலை புறக்கணிக்க சொல்லக்கூடியவர்களால் சஜித் அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை பிழையாக அச்சிடப்பட்டு பகிரப்பட்டு அது பத்திரிகையில் வந்த ஒரு செய்தியாகத்தான் அதை தாங்கள் திரு சுமந்திரன் அவர்கள் கண்டுபிடித்துள்ளதாக இந்த நேரத்தில் இந்த பதிவை செய்திருக்கின்றார். எங்களுடைய பகுதியில் தேர்தலை புறக்கணிக்க சொல்லக்கூடியவர்கள் யார்? இது ஒரு அவர்கள் மீது மக்கள் நலன் சார்ந்து மக்கள் தேசியம் சார்ந்து இயங்கக்கூடியவர்கள் மீது வைக்கக்கூடிய ஒரு பெரும் குற்றச்சாட்டாகவே இது பார்க்கப்படுகிறது. இது சார்ந்து அவர்கள்தான் இதற்கு பதில் கூற வேண்டும். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.